தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோட்டில் திமுக பிரச்சாரம் மந்தம். ஈரோட்டில் திமுக பிரச்சாரம் மந்தம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறுகிறது. ஆனால் திமுக, நாம் தமிழர் கட்சி ஆகியவைதான் போட்டியிடுகின்றன. முக்கிய எதிர்க்கட்சிகளான அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி ஆகியவை போட்டியிடவில்லை. மேலும் நாம் தமிழர் கட்சி மட்டும் களத்தில் இருப்பதால் நாம் எளிதில் வெற்றி பெறலாம் என்று திமுக கணக்கு போட்டுள்ளது. அதே நேரத்தில் திமுக தொண்டர்களும் பிரச்சாரத்தை புறக்கணிக்க ஆரம்பித்துள்ளனர். என்னவென்று சொன்னால், போட்டியிடுகிற வேட்பாளர் தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ, அவரை திமுகவினருக்கு பிடிக்கவில்லை. ஆகவே திமுக தொண்டர்கள் யாரும் பிரச்சாரத்தில் கலந்து கொள்வது கிடையாது. மேலும் தமிழக அமைச்சர்கள் யாரும் இதுவரை ஈரோடு கிழக்கு தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை. ஆகவே ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் உள்ளூர் தொண்டர்கள் ஆதரவு இல்லாமலும் வெளியூர் தொண்டர்கள் வருகை இல்லாமலும் பிரச்சாரம் செய்ய தவிக்கிறார். ஆளில்லாமல் பிரச்சாரம் செய்கிறார். பிரச்சார திட்டங்கள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை, தயாரிக்கப்படவில்லை. பிரச்சார வியூகம் எதுவும் திட்டமிடப்படவில்லை. ஆகவே ஈரோடில் திமுக பிரச்சாரம் மந்தமாக உள்ளது.